ஃபண்டமெண்டல்ஸ் அப் சனாதனா பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இணையபடி வகுப்புகள் டிசம்பர் பதிமூன்று முதல் பதினேழு வரை தொடர்புக்கு செவன் டபுள் த்ரீ டபுள் எயிட் டூ ஃபோர் டூ ஃபோர் டூ புதிய நீர்நிலையில் ஏன்னா ஒவ்வொரு தடவையும் மழை பெய்யும் கடலுக்கு போயிடுச்சு நிறைய தண்ணீரை புதிய நீர்நிலைகள் உருவாக்கணும் திட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க தேர்தலில் இருக்கலாம் இப்போ அந்த மாதிரி ஏதாவது சேமிக்கிறது புதிய நீர்நிலை உருவாக்க அதாவது பெரும்போது தமிழ்நாட்டில் அணைகள் கட்ட வேண்டிய எல்லாம் பெரிய கட்டி கட்டிவிட்டது என்னைய ஆறு தேடிதான் இன்னும் அணை கட்ட வேண்டும் ஆனால் ஆறுகளிலே மழைக்காலங்களில் பெருக்கெடுத்து ஓடுகிற வெள்ளம் ரெண்டு மூன்று நாட்களிலே வடித்து விடுகிறது அதனால் எந்த பிரயோஜனமில்லை எனவே அங்கங்கு செக் டாம் என்ற சிறு சிறு அணைகளை கட்டினால் தண்ணீர் நாளடியாக அகலத்துக்கு அஞ்சு அடி வயிறத்துக்கும் அங்கே தேங்கி இருக்கும் அதனுடைய விளைவு என்னவென்று கேட்டால் சுற்று வட்டாரத்தில் இருக்கிற கிணறுகளில் நீர் சுரக்கும் விவசாயத்துக்கும் உதாரணத்துக்கு புகையின் இப்போதை கட்டிய சேர்ந்து மாற்ற தண்ணீர் கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மைல் தூரத்துக்கு இருக்கிறது நாலடி தண்ணீர் நிற்கும் பொழுது இன்றைக்கு கேட்டேன் வட்டாரத்தை கோகையை நூறு மற்ற எல்லாம் தண்ணீர் மேலே விட்டது என்று சொன்னாங்க ஆகையினால் இந்த நாங்கள் முதல் முதலாக கலைஞர் இருக்கும்போதே மாயர் நூல் செய்கிறேன் காவேரிக்கு முன்னால் அப்படி ஒரு செக் டேம் கட்டிடுறோம் அங்கே வறண்ட மாயனூர் நூல் இன்றைக்கு வடங்குடிக்கிறது எனவே போன வருஷம் எங்கெங்கு செக் டேம் கட்டுவதற்கு பணம் கொடுத்தார்களோ அவையெல்லாம் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது இந்த ஆண்டு மேலும் அதிகமான செக் டேம் கட்டுவதற்கு பொற்போசிலை நான் கொடுத்துருக்கிறேன் எனவே ஆறுகளில் மழைக்காலங்களில் வீணாக நீர் இனிமேல் சேர்க்கி வைக்கப்படும் சார் இப்போ வெள்ளம் அதிகம் பாதிப்பெலாம் இருக்குது ஒரு அஞ்சாறு மாவட்டங்கள் தமிழக அரசு கணக்கீடு செய்யுமா ஏதாவது வெள்ள பாதிப்புகள் கணக்கீடு செய்ய ஏதாவது நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் அதாவது ஐந்து ஐஏஎஸ் அதிகாரிகள் விழுப்புரத்திலும் கடவுளிலும் முகாமிட்டிருக்கிறார்கள் என்னுடைய நீர்வளத்துறையினுடைய செயலாளர் மணிவாசகர் அவர்கள் விழுப்புரத்தில் பணியாற்றிருக்கிறார் அவருக்கு இந்த டேமேஜ்களை பழுதுபார்ப்பதையெல்லாம் கணக்கெடுத்து அவற்றையெல்லாம் முடிப்பதற்கு சீர் பண்ணுவதற்கும் அதே தற்காலிகமாக சீர் செய்வதற்கும் பர்மனெண்டாக செய்வதற்கும் மதிப்பிடுவதற்கும் நிறைய இன்ஜினியர்கள் தேவைப்பட்டார்கள் அதற்காக நான் கோயம்புத்தூரிலும் திருச்சிராப்பள்ளியிலும் இருக்கிறவர்கள் ஒரு நாற்பது நாற்பது பேர்களை அனுப்பினேன் அதுவும் பத்த வேலின்னு சொன்னால் நான் திருநெல்வேலியிலிருந்து நாற்பது இன்ஜினியர்களை தெரிவித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறேன் கிட்டத்தட்ட நீர்வளத்துறையினுடைய ஒரு நூற்று ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு இன்ஜினியர்கள் எல்லா இடங்களையும் சுற்றி கொண்டு எங்கெங்கு அனுப்புகளை செய்து செய்துவிட்டு மிச்சம் அந்த பர்மனெண்ட் ரிசோர்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ பணம் தேவையை கணக்கிட்டு தற்பொழுது தமிழக அரசு அறிவிச்சிருக்கிற அந்த நிவாரண நிதி பத்தாது இன்னும் ஏற்றி கொடுக்கணும் அந்த மாதிரி அனைத்து எதிர்கட்சிகளுமே ஒரு கோரிக்கையாக வச்சுருக்காங்க தமிழக அரசு பைனான்ஸ் பயனான்சியல் பயனானது